அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நாவல் பழம் சூப்பராக அருமையாக இருங்க பழம். ஒரு கிலோ வந்து 200, 240, சில இடங்கள் 160 கூட விற்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பழம் அதிகமாக வர வர 80 ரூபா, 100 ரூபா வரைக்கும் கேஜி வந்துருங்க. இப்போ ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் பெங்களூரில் கொஞ்சம் அதிகமாக விலை இருக்குது. பழம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சுகருக்கெலாம் ரொம்ப நல்லது, ரொம்ப சாப்பிட நல்லது. இது வந்து நம்ம ஜூஸாக போட்டு குடிக்கலாம், அப்படியே லைட்டாக கட் பண்ணிட்டு உப்பு போட்டு கலந்து குடிக்கலாம், அப்படியே சாப்பிட்லாம், ஒரு ரெசிபி கூட செய்யலாங்க. ஓகேங்களா? அந்த புட்டுக்கு வந்து இது கலராக கூட பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இதில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நிறைய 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 இருக்குது. இதில் என்ன பெனிஃபிட்ஸுக்கு ஃபஸ்ட்டில் பார்த்துலாம். நாவல் பழத்தில் விதை பொடி செய்ய அதனை நீரில் கலந்து குடிக்கலாம். இல்லாவிட்டால் நாவல் பழத்தினை ஜூஸ் போட்டு குடிக்கலாம், குடித்து வரலாம். நாவல் பழங்களை சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் பிரச்சனைகள் நீங்குவதுடன் சிறுநீரகப்பை பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். நாவல் பழம் சாப்பிடுவதால் என்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? நாவல் பழங்கள் விதை, இலை மற்றும் மரப்பட்டைகளும் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. நாவல் பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, வைட்டமின் பி போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதனால் நாவல் மரத்தின் பழம், இலை, மரப்பட்டை மற்றும் விதை என அனைத்துமே மருத்துவ குணங்கள் வாய்ந்தவையாக உள்ளது. நாவல் பழத்தின் விதை பொடி செய்ய அதனை நீரில் கலந்து குடிக்கலாம். இல்லாவிட்டால் நாவல் பழத்தின் ஜூஸ் போட்டு குடித்து வரலாம். நாவல் பழங்கள் சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் பிரச்சனை நீங்குவதுடன் சிறுநீரக பிரச்சனை இருந்து நிவாரணம் கிடைக்கும். ஈறுகள் மற்றும் பற்களில் பிரச்சனை உள்ளவர்கள் நாவல் பழத்தினை உட்கொள்வதால் நல்ல தீர்வு கிடைக்கும். அதிலும் நாவல் பழத்தின் இலை பொடி செய்து இதனை கொண்டு பற்களை துலக்கி வந்தால் ஈறுகள் மற்றும் பற்கள் ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். வயிற்றுப்போக்கினால் அவதிப்படுபவர்கள் நாவல் பழத்தினை ஜூஸ் போட்டு அதில் சிறிது கல் உப்பு சேர்த்து கலந்து குடித்து வந்தால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். நாவல் பழத்தின் இலைகள் மற்றும் மரப்பட்டை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் கட்டுப்பாட்டுடன் வைக்க அதற்கு அவற்றை நீரில் போட்டு கொதிக்க விட்டு அந்நீரை பருக வேண்டும். சிறுநீரக கற்களால் கஷ்டப்படுபவர்கள் நாவல் பழத்தினை சாப்பிடுவதுடன் அதன் விதையை உலர வைத்து பொடி செய்து தயிருடன் சேர்த்து சாப்பிட்டால் கற்களானது கரைந்துவிடும். நோய் நாவல் பழங்களை சாப்பிட்டு வந்தால் அவை சருமத்தில் ஏற்படும் பெண் புள்ளி நோய்க்கு சிறந்த நிவாரணம் அளிக்கும். இப்பொடியில் நாவல் பழங்களானது மெலினை செல்களான செயலை தூண்டுகிறது. அசிடிட்டி பிரச்சனை உள்ளவர்கள் நாவல் பழத்தின் பிளாக் சால்ட் மற்றும் ஜீரக பொடி சேர்த்து சாப்பிடுவது நல்லது. பழத்தினை அளவாக சாப்பிட்டு வந்தால் இலை தமனிகளில் ஏற்படும் பிரச்சனை குறைந்து மாரடைப்பு வருவதை குறைக்கிறது. பழம் சுகருக்கு ரொம்ப நல்லது. சுகர் உள்ளவங்க இந்த பழத்தை அடிக்கடி எடுத்துங்க, ரொம்ப நல்லது. இது வந்து எல்லா டைம்லையும் பழம் கிடைக்காது. கிடைக்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான். இந்த பழமாக இருந்தாலும் சரி, நாட்டு பழமாக சின்ன சின்ன பழமாக வரும், அந்த பழமாக இருந்தாலும் சரி, நம்ம சாப்பிடும்போது நம்ம சுகர் வந்து எப்பயுமே கண்ட்ரோலாக இருக்கும். ரொம்ப நன்மைகள் இந்த பழத்தில் இருக்குது. இப்போ நம்ம ஜூஸ் போட்டுடலாம். எப்படி போடலாம் பார்ப்போம். ஒரு கிளாஸ் ஜூஸ் மட்டும் தான் போட போகிறோம். இந்த பழத்தை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். சரிங்களா? இந்த பழத்தை வந்து இந்த தோல் பகுதி மட்டும் இது போல் எல்லா பழத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். நாவல் பழம் பாருங்கள், 10 பழம் கட் பண்ணி போட்டிருக்கோம். ஒரே கிளாஸ் தான் ஜூஸ் போட போகிறோம். அதாவது அதில் வந்து 3 வகையாக ஜூஸ் போடலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சுகர் உள்ளவங்க நம்ம சர்க்கரை ஜூஸ் போட முடியாது, நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம். ஓகேங்களா? இல்லை கொஞ்சமாக ஒரு சிட்டிகை சால்ட்டை போட்டு அப்படி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இல்லையா ஒரு 2 டீஸ்பூன் சர்க்கரை. இது சுகர் உள்ளவங்க சுகர் சேர்க்க தேவையில்லை. சுகர் இல்லாதவங்க மட்டும் உப்பு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துங்க. சுகர் சேர்க்கறது வந்து சுகர் உள்ளவங்க சேர்க்க தேவையில்லை. ஒரே கிளாஸ் தண்ணி, இவ்வளோ தாங்க. இப்போ நம்ம இதை ஜூஸாக போட்டு எடுத்து வந்துடலாம். போட்டோம், ஜூஸ் ஊற்றிக்கலாங்க.
பாருங்கள், ஒரு கிளாஸ் மட்டும் தான் கரெக்டாக போட்டுக்கோம் ஜூஸு. பாருங்கள், நாவல் பழம் ஜூஸு நம்ம கலரு சூப்பராக அருமையாக இருக்குது. அதாங்க, நீங்கள் சால்ட்டை போட்டும் ஜூஸ் போடலாம். சர்க்கரை போட்டு ஜூஸ் போட்டால் சுகர் உள்ளவங்க குடிக்க முடியாது. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை போட்டு சுகர் உள்ளவங்க தாராளமாக குடிக்கலாம். ஓகேங்களா? இதில் பெனிஃபிட்ஸ் என்ன, மருத்துவ குணம் என்ன சொல்லியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. நாகப்பழம் சீசனில் எல்லோரும் நாகப்பழம் சாப்பிடுறது ரொம்ப நல்லது, ஆரோக்கியமான ஒரு பழம் இது. ஓகேங்களா? நம்ம குடிச்சிடலாம் ஜூஸை. குடிச்சு இது ஒரு ரெசிபி செய்ய போகிறோம், எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஜூஸு சூப்பராக அருமையாக இருக்குது. ஓகேங்களா? நீங்களும் போட்டு குடிச்சு பாருங்கள். அடுத்த ரெசிபி செய்ய போகலாம். இந்த நாவல் பழத்தை பாருங்கள், நம்ம அப்படியே சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், ஒரு ரெசிபி கூட செய்யலாம். இந்த பழத்தை ஜூஸ் போட்டும் குடிச்சிட்டோம். ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே சின்னதாக ஒரு கோடு போட்டுருங்க, அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டுருங்க. ஓகேங்களா? அதே போல் கடலப்பழத்தையும் நம்ம கட் பண்ணிட்டு நாவப்பழம் நல்லா கட் பண்ணியாச்சு. நம்ம தேவையான அளவு சால்ட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுருங்க. ஒரு பாக்ஸ் போட்டு மூடிடுங்க. மூடிட்டு அப்படியே ஒரு குலுக்கு, அவ்வளோதாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாம் தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட போகிறோம். இது போல் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த உப்புலாம் கூட இறங்கும். சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க.
இந்த கொட்டையை கூட வேஸ்ட் பண்ணலாம். அப்படியே தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு அப்படியே வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஒரு பொடியாக்கி டெய்லியும் அரை டீஸ்பூன் பாலில் போட்டோ, மோரில் போட்டோ, தண்ணியில் போட்டோ சாப்பிடலாம். ரொம்ப நல்ல உடம்புக்கு, அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. ஓகே guys, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சூப்பர் வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். தாங்க
சூப்பர் டேஸ்ட். உப்பு போட்டு நல்லா கலந்தாச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம். ஓகேங்களா? நாவல் பழம் வரும்போது அதுவே சாப்பிடுங்க, அருமையான டேஸ்ட்டில் சூப்பர். அப்படியே உப்பு போட்டு நல்லா க்ளீனாக கலந்து இந்த பழத்தை அருமையாக சூப்பராக சாப்பிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும் பழம். ப்ளஸ் நீங்களும் நாவல் பழம் கிடச்சுன்னா பழம் எடுத்துகிட்டு வாங்க, சாப்பிடுங்க, ரொம்ப ஆரோக்கியமானது. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி. உங்களை மருத்துவம்லாம் தெரிஞ்சிட்டீங்க. ஓகேங்களா?